Puneri Paltan versus Bengaluru Bulls season ten சாம்பியன்ஸா season six சாம்பியன்ஸா பார்த்துடலாம்.
மீண்டும் அங்க ஒரு போனஸுக்கான முயற்சி. என்ன செஞ்சிருக்காங்க? தூக்கி எறிஞ்சிட்டாங்களே.
இங்க சூப்பர் டேக்கிள் ஆப்பர்ச்சுனிட்டி. மூணே மூணு டிஃபெண்டர்ஸ் தான் இருக்கிறாங்க. Birla white tile stick super tackle இல்லையே. சத்யப்பா மல்டி பாயிண்ட் கொடுத்துட்டாரு. இது இதுல கெத்து.
பாயிண்டுகளை அள்ளி கொண்டு வருவாரா? ஒரு நல்ல ரைடர் அவரு. ஆஹா, புடிச்சு உள்ள அனுப்பியிருக்காங்க. சச்சின் இந்த ரைடுல என்ன செய்ய போறாரு? ஆ, தீபக் மறந்துட்டாருங்க. எத்தனை புள்ளிகளோடு அணிக்கு திரும்ப போகிறார் அலிரசா? போனஸ் பிளஸ் ஒன் பாயிண்டா, வெறும் ஒன் பாயிண்டா? வெறும் ஒன் பாயிண்ட். நம்பர் தொண்ணூற்று ஒன்பது தீபக் என்ன செய்ய போறாரு? Back hold. ஓ, அதாங்க அதாங்க தீபக் எவ்வளவு அழகான ஹோல்ட் பிடிச்சா இருப்பாருங்க. உள்ள வந்திருக்கிறது கேப்டன் பங்கஜ் மொய்தே அவருடைய மூணாவது ரைடுக்காக. என்னென்னோ பண்ணாருங்க, காலை வச்சு என்னென்னோ பண்ணாருங்க. டச் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்கிறாரு. ஆ, அலிரசா, அலிரசாவை செயின்ல போட்டு கட்டி இறுக்கியிருக்காங்க புனேரி பல்டன். சச்சின் வந்து பொதுவாகவே டூ ஆர் டைல தெறிக்க விடுற ஆளு தான். ஆனால் தீபக் அதை நொறுக்கி விடுவாரா அப்படிங்கிறத நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்க்கணும். ஏற்கனவே ஒரு பேக் ஹோல்டு பண்ணி சச்சினை பிடிச்சா தீபக். இது சச்சினோட தவறுங்க, வலிக்கிருச்சுங்க.
இப்போ ஆஷிஷ் மாட்டாரு. ஆஹா இல்ல, புல்லட் மாதிரி பாயிண்ட் எடுத்திருக்காருங்க ஆஷிஷ். What a raid. ஆமாங்க, வித்தியாசமா செய்யணும்.
பங்கஜ் மொய்தேக்கு முயற்சி பண்ணார்.
இந்த மாதிரி வித்தியாசமா தான் செய்யணும். எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். இங்க அழகான புள்ளி. ஆஷிஷ் குரூஷியல் பாயிண்ட் எடுத்திருக்காரு. Three point game. Momentum shift ஆயிருக்கு புல்ஸ் பக்கம். அபினேஷ்க்கு ஆங்கிள் ஹோல்ட் வந்து ஸ்ட்ராங் பாயிண்ட் கிடையாது. இங்க மாட்டினாரா? மாட்டிட்டாரு. முடிச்சு விட்டாங்க போங்க. போனஸும் கிடையாது. முப்பது செகண்ட் ஆடிட்டு போகலாம் ஆதித்ய ஷிந்தே. அதை தான் செய்வாங்களா? ஆஹா ஆஹா, ஐயோ
இந்த ரைட்ல அலிரசா என்ன பண்றாருங்கிறத பொறுத்து தான் இந்த மேட்ச் யாரு பக்கம் என்கிற கேள்வி. அபினேஷ் தயாரா இருக்கார், அபினேஷ் தயாரா இருக்கிறாரு. அவர் தயாரா இருப்பாருங்கிறது அலிரசாக்கு தெரியும். பிடிச்சு உள்ள வச்சுட்டாங்க டூ ஆர் டைல. பங்கஜ் மொய்தே அந்த பாக்லைனை பச்சக்கு பச்சக்குன்னு மிதிச்சுட்டு வந்திருக்காரு. இது தமிழ்நாட்டில் நடக்கிற முதல் டை பிரேக்கர். எங்கூர் பக்கம் மண்டையை கொடுத்து முட்டுறதை மட்டி போடுறதும்பாங்க. சத்யப்பா மட்டி அவர் பாருங்க பாக்லைன் சைன் பண்றதுக்கே பதறாரு. இன்னும் சரியா பாக்லைன் சைன் பண்ணல. ஆனா அங்கே பிடிச்சிட்டாங்க புனேரி பல்டன். புனேரி இரண்டு புள்ளிகள் வித்தியாசத்துல இருக்கிறாங்க. அவர் போனஸ் பிளஸ் ஒரு பாயிண்ட்டுங்க. அலிரசா எதுக்குப்பா
அவசரப்பட்டுட்டாங்க.
அது போனஸ் தான். நான் தான் சொல்ல வந்தேன். அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சுங்க. ஆட்டத்தை வெல்கிறார்கள் புனேரி பல்டன். டை பிரேக்கரில் மீண்டும் வெற்றி கொள்கிறார்கள். பங்கஜ் மொய்தே கேப்டனா ஏத்துக்கிட்ட இந்த மேட்ச்ல கடைசி நேரத்தில் ஆட்டத்தை திருப்பி ஜெயிச்சிட்டாங்க.